ஹரிஹரனின் இசை நிகழ்ச்சி இடைநிறுத்தம். ஐந்து வருடங்களுக்குள் சுதந்திரமான பலஸ்தீன அரசு ஸ்தாபிக்கப்பட வேண்டும், ரணில் வலியுறுத்து. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்துக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எதிர்ப்பு. தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்துள்ள ரணில் விக்ரமசிங்கவின் செயற்பாடு, ஸ்ரீதரன் கண்டனம். முப்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் மன்னார் வைத்தியசாலையில் புனரமைக்கப்பட்ட சிகிச்சை பிரிவு. பொருளாதார மீட்சிக்கு ஜனாதிபதி எடுக்கும் தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம், பிரதமர். மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி விசாரணைகள் மந்தகதியில், மைத்திரிபால சிறிசேன. யாழ்ப்பாணத்தில் பெருமெடுப்பில் ஒழுங்குபடுத்தப்பட்ட பாடகர் ஹரிஹரனின் இசை நிகழ்ச்சி சீரான ஒழுங்குபடுத்தலின்மை காரணமாக இடைநிறுத்தப்பட்டது. ஏற்பாட்டாளர்களின் ஒழுங்கீனம், போலீசாரின் பற்றாக்குறை காரணமாக கட்டுக்கடங்காத பார்வையாளர்கள் மேடைக்கருகில் கூடியதால் நிகழ்ச்சி இடைநிறுத்தப்பட்டது. இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அனுமதி சீட்டு, ஏழாயிரம் ரூபாய் அனுமதி சீட்டு, மூவாயிரம் ரூபாய் அனுமதி சீட்டு என கட்டணத்துக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனங்களில் அமர்ந்தும் அதன்பின் இலவசமாக நின்றவாறும் இசை நிகழ்ச்சியை பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனாலும் கட்டணத்துக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனங்களில் பெரும்பாலான கூட்டம் அனுமதி சீட்டுகள் இல்லாமல் நுழைந்ததால் குழப்பம் ஏற்பட்டது. முதியவர்கள், கைக்குழந்தைகளோடு வந்த பலர் பணத்தை செலுத்தியும் ஆசனங்களின்றி நின்றபடி இசை நிகழ்ச்சியை பார்க்க வேண்டிய அவலம் காணப்பட்டதாக பலரும் விசனம் தெரிவித்தனர். பெருமளவு தென்னிந்திய நட்சத்திர கலைஞர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த போதும் போதியளவு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இதனால் தடுப்புகள் உடைக்கப்பட்டு பலர் குறுகிய இடத்துக்குள் நுழைந்ததுடன் தடுப்புகளை உடைத்து கொண்டு வரும் போது பணம் செலுத்தியும் கதிரைகள் இல்லாமல் நின்றவர்களோடும் மோதுப்பட்டு பல நிலை தடுமாறி கீழே விழுந்த சம்பவங்களும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்து சமுத்திரத்தின் ஸ்திரத்தன்மைக்காக ஐந்து வருடங்களுக்குள் சுதந்திரமானதும் சுயாதீனமானதுமான பலஸ்தீன அரசை நிறுவி இஸ்ரேல் அரசின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகள் மூலம் காசா பகுதியில் போர் மோதல்களை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவது அவசியம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்து சமுத்திரத்தை அண்டிய நாடுகள் மற்றும் சமுத்திரத்தை பெருமளவு பயன்படுத்தும் பிற நாடுகளை பாதிக்கும் பொதுவான எதிர்பார்ப்புகள் மற்றும் பிரச்சினைகள் குறித்து ஆராயும் ஏழாவது இந்து சமுத்திர மாநாடு ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரில் நேற்று ஆரம்பமானது. இங்கு உரையாற்றுகையில் இந்த மாநாட்டை நிலையான மாற்றம் நிலைபேறான இந்து சமுத்திரத்தை நோக்கி என்ற துணைப்பொருளில் இந்திய வெளியுறவு அமைச்சு மற்றும் ஆஸ்திரேலிய அரசுடன் இணைந்து இந்திய மன்றம் ஏற்பாடு செய்துள்ளது. உலகின் பலமான நாடுகள் தமது தலைவிதியை தீர்மானிக்கும் வரை காத்திருக்காமல் தமக்கான பாதையை அமைத்துக் கொள்ளும் இயலுமை இந்து சமுத்திர வலய நாடுகளுக்குள்ளது.
இந்து சமுத்திர வலய நாடுகளின் நம்பிக்கையையும் விழிப்புணர்வையும் மேம்படுத்துவதன் மூலம் பாதுகாப்பான இந்து சமுத்திரத்தை உருவாக்க முடியும் என சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டளவில் இந்தியா, இந்தோனேசியா போன்ற நாடுகளின் மொத்த தேசிய உற்பத்தி எட்டு மடங்காக அதிகரிக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் நாடுகளுக்கு இடையிலான தொடர்புகளை வலுப்படுத்தும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டியது அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் உச்ச நீதிமன்றம் வழங்கிய பரிந்துரைகளுக்கு முரணானது என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த சட்டம் மூலம் தொடர்பான அவதானிப்புகளை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவுக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு கடிதம் மூலம் அனுப்பி வைத்துள்ளது. நிகழ்நிலை பாதுகாப்பு தொடர்பான சட்டத்தின் முப்பது பிரிவுகளை குழுநிலை விவாதத்தின் போது திருத்த வேண்டும் என உச்ச நீதிமன்றம் பரிந்துரைத்திருந்தது. அல்லது சட்டம் மூலம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது உச்ச நீதிமன்றத்தின் நிபந்தனையாக இருந்தது. ஆனால் உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளில் திருத்தம் செய்யாமல் சட்டம் இயற்றப்பட்டிருப்பதை மனித உரிமைகள் ஆணைக்குழு அவதானித்துள்ளது. மேலும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு பதில் சாதாரண பெரும்பான்மையுடன் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி முதலாம் தேதி சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன அந்த சட்டமூலத்துக்கு கையெழுத்திட்டு நடைமுறைக்கான அங்கீகாரம் வழங்கியதை அடுத்து நிகழ்நிலை பாதுகாப்பு மசோதா பிப்ரவரி இரண்டாம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் குறித்த சட்டம் மூலம் உச்சநீதிமன்ற பரிந்துரைகளுக்கு முரணானது என மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டில் ஒரு பொருளாதார பிரச்சினை மட்டும்தான் இருக்கின்றது, இங்கு ஒரு இனப்பிரச்சினை இல்லை என்பதைப் போல ஜனாதிபதி தனது உரையில் அது பற்றி எந்தவொரு வார்த்தையும் பேசாதது தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தந்துள்ளது என தமிழரசு கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்று பிற்பகல் நான்கு முப்பது மணியளவில் கொம்மாத்துறை பகுதியிலிருந்து ஆரம்பமாகியது. இந்த நிலையில் பேரணியாக வந்த மாணவர்கள் கிழக்கு பல்கலைக்கழக முன்றலில் ஒன்று கூடி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது தற்போது வழங்கும் மகாபல கொடுப்பனவை அதிகரிக்க வேண்டும், புதியதாக இணைந்த முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு கடந்த ஆறு மாத காலமாக மகாபலா வழங்கப்படவில்லை, மாணவர்களை தங்கும் விடுதியில் மருத்துவ வசதி இல்லை, நிரந்தர வைத்தியர் வேண்டும், இரண்டாம் வருட மாணவர்களுக்கு விடுதி இல்லை, விரைவில் வழங்குவதற்காக கோரியும் விடுதி வழங்க இழுத்தடிப்பு செய்கின்றமை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சுமார் முப்பத்தெட்டு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் நவீன வசதிகளுடன் புனரமைக்கப்பட்ட மகப்பேற்று சிகிச்சை பிரிவு நேற்று வெள்ளிக்கிழமை வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டது. மன்னார் நலன்புரி சங்கம் ஐக்கிய ராச்சியத்தின் நிதியுதவியுடன் சுமார் முப்பத்தெட்டு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் நவீன வசதிகளுடன் புனரமைக்கப்பட்ட மகப்பேற்று சிகிச்சை பிரிவு இவ்வாறு வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டது.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் ஏ ஜோகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் விருந்தினராக கலந்து கொண்டார். இதன்போது மன்னார் நலன்புரி சங்கம் ஐக்கிய ராச்சியத்தின் தலைவர் ஜேம்ஸ் பதிநாதன், மன்னார் நலன்புரி சங்க ஐக்கிய ராச்சியத்தின் பிரதிநிதிகள், வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி, மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் டி வினோதன், மகப்பேற்று வைத்திய நிபுணர் வைத்தியர் இ ஜே புஷ்பகாந்தன் உட்பட வைத்தியசாலை பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். யாழ் சண்டிலிப்பாய் சுகாதார வைத்திய அதிகார பணிமனைக்கு உட்பட்ட உணவகங்களில் பொது சுகாதார பரிசோதகர்கள் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பில் குறைபாடுகள் இனம் காணப்பட்ட பன்னிரண்டு உணவகங்கள் மீது வழக்கு தாக்கல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி பண்டத்தரிப்பு பொது சுகாதார பரிசோதகர் ஆர் ஜே பிரகலாதன் மூன்று பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்த நிலையில் அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆனைக்கோட்டை பொது சுகாதார பரிசோதகர் பாலேந்திரகுமார் ஒன்பது உணவகங்களுக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கில் எண்பத்து ஆறாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் இரு உணவகங்களில் சீல் வைத்து மூடவும் மல்லாக நீதவான் தீர்ப்பளித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தினால் நாடு தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. பொருளாதாரம் ஸ்திரமடைந்துள்ளது. ஆகவே பொருளாதார மீட்சிக்கு ஜனாதிபதி எடுக்கும் சகல தீர்மானங்களுக்கும் ஒத்துழைப்பு வழங்குவோம் என பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாண்டு காலமாக நாடு மிக மோசமான பொருளாதார நெருக்கடிகளையும் அரசியலமைப்பு ரீதியிலான நெருக்கடிகளையும் எதிர்கொண்டது. பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதிக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தை காட்டிலும் நாடு தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. கடந்த ஆண்டு இரட்டை இலக்கத்தினுள் காணப்பட்ட உணவு மற்றும் உணவு அல்லாத பணவீக்கம் தற்போது ஒற்றை இலக்கத்துக்கு நிலைப்படுத்தப்பட்டுள்ளது. பொருளாதார மீட்சிக்கு ஜனாதிபதி எடுக்கும் சகல தீர்மானங்களும் தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்குவோம். சுற்றுலாத்துறை, சேவை கைத்தொழில், விவசாயத்துறை உள்ளிட்ட சேவைத்துறைகள் முன்னேற்றம் அடைந்துள்ளது. ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு வெளிப்படைத்தன்மையுடனான செயற்திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டுள்ளன. ஆஸ்வெசும நலன்புரி திட்டம் வினைத்திறனான முறையில் செயற்படுத்தப்படுகின்றது. நெருக்கடியான சூழ்நிலையிலும் குறைந்த வருமானம் பெறும் தரப்பினருக்கு நிவாரணம் வழங்கியுள்ளோம். பொருளாதார மீட்சிக்கு மத்தியில் நடைமுறைக்கு பொருத்தமான பல சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளது. மத்திய வங்கியை சுயாதீனப்படுத்தும் வகையில் புதிய மத்திய வங்கி சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. சிறந்த மாற்றத்துக்கு மத்தியில் பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் கடன் நிலை மீது சர்வதேசம் தற்போது நம்பிக்கை கொண்டுள்ளது. நாட்டு மக்கள் வழங்கியுள்ள மக்கள் ஆணையை மக்களுக்காக பயன்படுத்த வேண்டும். ஆகவே பொருளாதார மீட்சிக்கு எடுக்கும் தீர்மானங்களுக்கு பாராளுமன்றம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணைகள் மந்தகதியில் முன்னெடுக்கப்படுகின்றது. பிரதான குற்றவாளி என பெயர் குறிப்பிடப்பட்ட அர்ச்சுன மகேந்திரன் உட்பட பத்து பேரை வழக்கிலிருந்து விடுவிக்க ஏன் விசேட கவனம் செலுத்தப்படுகிறது என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிக்கையில் அவரை கடுமையாக விமர்சித்த பொதுஜன பெரமுனவினர் நாட்டுக்காக அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ள போதிலும் ஐக்கிய மக்கள் சக்தியினரால் ஏன் ஒத்துழைப்பு வழங்க முடியாது? நல்லாட்சி அரசாங்கத்தில் மக்கள் விடுதலை முன்னணியினர் ஊழல் ஒழிப்புக்கு முன்னிலையானார்கள். ஊழல் ஒழிப்பு காரியாலயத்தின் பொறுப்புகளை ஆனந்த பாலித்தவுக்கு வழங்க மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார பரிந்துரைத்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது கொள்கை பிரகடன உரையில் குறிப்பிடப்படவில்லை. ஆகவே ஜனாதிபதி ஆற்றிய உரையை ஏற்பதா அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள உரை தொடர்பான அறிக்கையை ஏற்பதா என தெரியவில்லை. விவசாயிகளுக்கு பெரும் இடராக காட்டு யானைகள் தொல்லை காணப்படுகின்றது. புலனறுவை மாவட்டத்தில் ஒரு வாரத்தில் இருவராவது காட்டு யானைகளால் தாக்கப்படுகின்றனர். வன ஜீவராசிகள் திணைக்களம் முறையாக செயற்படுவதில்லை. ஆகவே வன ஜீவராசிகள் திணைக்களத்துக்கு தேவையான வளங்களை வழங்கி இந்த பிரச்சினைக்கு அரசாங்கம் தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணைகள் மந்தகதியில் இடம்பெறுகின்றது. இந்த விசாரணைகள் ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகள் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.